T V K Vijay சார்பில் நேத்து மாபெரும் ஒரு விழா நடந்துச்சு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆள் ஆளுக்கு கண்டிப்பா பேசுவாங்க, விமர்சனம் கொடுப்பாங்க, அது எல்லாருக்கும் தெரியும். இதுல ரொம்ப தெளிவா பேசியிருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சீமான். ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கேட்கிற ஒரே ஒரு கொஸ்டின், நீங்க எதுக்காக வந்துட்டு உங்களை செல்ஃப் பிராண்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேக்குறாரு. அப்படி என்ன அவர் பேசுறதுக்கு அவர் என்ன அப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பண்ணையாரு பண்ணையாரு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு சொல்றாருல்ல, அது யாரு என்ன அப்படின்றத தெளிவா சொல்லணுமா இல்லையா? இப்ப நான் சொல்றேன், இந்த லஞ்சம் ஒழிப்பு, ஆஹ் ஒரு குடும்பத்தை ஏமாத்தி புடுங்கி சாப்பிடுறது நிறைய, அதெல்லாம் நம்ம சொல்ல தேவையில்ல. சோ இவ்வளவு மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்றது திமுக தான். நான் அழுத்தி இவங்கதான் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறேன்ல, அதே மாதிரி விஜய் ஏன் சொல்லல? எதுக்காக மறைமுகமா போயிட்டு அவங்கள தாக்கணும்? ஸ்ட்ரைட்டா நேரா சொல்லலாம்ல. ஆஹ் பாசிசம் பாயாசம் இதெல்லாம் தேவையா தம்பிக்கு? What bro Y ப்ரோன்னு கேட்டா இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாவே அவர் கேட்டுட்டு இருந்தாரு. சோ இதுக்கும் மேல நேரா வந்துட்டு ரொம்ப இறங்கி அடிச்சோம் அப்படின்னா நல்லா இருக்காது அப்படின்றது விஜய் அவர்களின் ஒரு ஒரு கொள்கையா இருக்குன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஸ்ட்ரைட்டா போயிட்டு திமுக நீ சரியில்லை, அதிமுக நீ சரியில்லை, ஆஹ் நாதக நீ சரியில்லை அப்படின்னு ஒரு ஒரு கட்சியும் ஒரு மென்ஷன் பண்ணி சொன்னா இன்னும் பூகம்பம் அதிகமா தான் வெடிக்கும். சஸ்டைனா ஒரு ஒரு எப்படி ரொம்ப அப்படியே குத்தியும் குத்தாம வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி எல்லா கட்சியும் குறிப்பிட்டு சொல்லாம அவங்கதான் அப்படின்னு அவங்களுக்கே தெரியுற மாதிரி ஒரு மாதிரி எல்லாரையுமே சுட்டி காட்டுற மாதிரி அவர் பேசிட்டு போனாரு. ஆனா அந்த பிஜேபி Annamalai ஆகட்டும், ஆஹ் இவராகட்டும், எல்லா கட்சியில இருந்தும் எதிர்ப்பே அவர் பேசிட்டு போனதுக்கு அப்புறம் இருக்கதான் செஞ்சுட்டு இருக்கு. ஒரு பெரிய மாநாடு நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுல டிவிகே யாருன்னு தெரியும், இது வரைக்கும் பார்க்காத ஒரு கட்சியை நீங்க பாப்பீங்க, இருக்கிறது எல்லாருமே ரசிகர்கள் தான், தொண்டர்கள் உண்மையான தொண்டர்கள் கிடையாது அப்படின்னு சொல்ற நீங்க ஷியோரா அன்னைக்கு என்ன புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம ஒரு பெஸ்ட் அட்வைசரா கிஷோர், அதாவது பிரசாந்த் கிஷோர் இருப்பாரு அப்படின்ற ஒரு ஒரு ஆசையிலையும் ஒரு நம்பிக்கையிலையும் விஜய் இருக்கிறாப்புல. ஆனா ஒரு பக்கம் வந்துட்டு ஒரு ரொம்ப நார்மலான ஒரு ஒரு கட்சி தான், எதுவுமே அந்த அளவுக்கு கிடையாது, இது மக்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைக்கு வார்த்தை சொல்ற விஜய் எதுக்காக பீகார்ல இருந்து ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து ஒரு அட்வைசரா அவருக்கு அவரு பிராண்டிங் பண்ணிக்கிறாரு அப்படின்றது தான் சீமான் வைக்கிற முதல் கேள்வியா இருக்கு. யோசிச்சு பார்க்கும் போது அவர் ஒன்னும் ஒரு ஒரு இப்ப நம்ம ஒரு காசு வச்சிருக்கோம், எங்க இன்வெஸ்ட் பண்றது அப்படின்னு தெரியலன்னா நம்ம போய் ஒருத்தவங்க கிட்ட அட்வைஸ் கேட்கறது பொதுவான ஒரு விஷயம். அந்த மாதிரி கட்சியில புதுசு புதுசா வந்து ஒருத்தவங்க வரோம் அப்படின்னும் போது ஈவன் பணம் நிறைய இருந்தா கூட அந்த பணத்தை என்ன பண்றதுன்னு தெரியாம பினான்சியல் அட்வைசர் கிட்ட அட்வைஸ் கேட்கிறோம். இந்த மாதிரி ஒரு ஒரு தரப்புலையும் ஒரு ஒரு வேலைகள்லையும் அட்வைசர் அப்படின்றவங்க தேவைப்படுறாங்க. அந்த வகையில மேபி விஜய்க்கு தேவைப்பட்டிருக்கலாம், ஏன்னா அவருக்கும் இவருடைய கொள்கைகள் கோட்பாடுகள் பிடிச்சிருக்கலாம், சோ that வந்திருக்கலாம். இது பெருசா டிஸ்கஸ் பண்ணலனாலும் நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க மைண்ட்ல என்ன தோணுதுன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்த மாதிரி டக்குனான பல விஷயங்களோட கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.